Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட உங்களுக்கு முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா நீங்கள் வர வேண்டிய ஷாப்பு தான் நம்ம எஸ்பிபி சில்க்ஸுங்க. செம்ம சூப்பரான உங்களுக்கு கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரி ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. அப்படியே தங்க மாதிரி மின்னுது. இதோட ப்ரைஸ் பார்த்துடலாங்க. ஸோ உங்கள் பாருங்களேன், இதோட ப்ரைஸோடு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. சுபமுகூர்த்த பட்டுக்கள் வாங்க சிறந்த இடம் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க. நல்ல ஹைலைட்டான கலெக்ஷன்ஸு. இது மட்டும் கிடையாது, இன்னும் புது புது கலெக்ஷன்ஸாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதில் கலர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா கலர்ஸும் அவைலபிள். ஸோ ஆன்லைன் கேட்குறீங்க அப்படின்னாலுமே ஆன்லைன்லேயுமே உங்களுக்கு நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட சாரீஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸு, என்னென்ன ரேஞ்சஸில் இருக்குது, ஸோ எந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் வந்து இப்போ நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கரண்ட்டில் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வரக்கூடிய தை மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய முகூர்த்தத்துக்கான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறீங்க. உங்கள் ஃபேமிலியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாம். உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரியும் உங்கள் பட்ஜெட்க்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் சொன்னால் மட்டும் போதும், அதுக்கான கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வந்து காட்டுவாங்க. ஸோ நீங்கள் அதில் பிடிச்ச கலெக்ஷன்ஸை பை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா உங்களுக்கு 60% வரைக்குமே சாரீஸ்க்கு ஆஃபரும் போயிட்டுருக்கு ஒரு சில சாரீஸ்க்கெல்லாம். ஸோ அந்த ஆஃபர் சாரீ வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட பட்டு சாரீ செக்ஷனை விசிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பட்டு சாரீ எடுத்துகிட்டு ஏதாவது ஆஃபருக்கும் பட்டு சாரீ வந்து ஆஃபரில் நல்லாயிருக்குன்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் பை பண்ண முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.